தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்ட ஒரு கோரிக்கை அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். மாநில உரிமைக்கு எதிராகவும் சூழலியல் பாதுகாப்பினை நீர்த்து போக செய்யும் வகையிலும் ஒன்றிய அரசினால் கொண்டு வரப்பட்டுள்ள காற்று மாசுபாடு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் 1981 மற்றும் நீர் மாசுபாடு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் 1974 ஆகியவற்றின் சட்ட திருத்தம் 2024 எதிர்த்து ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சக அதிகாரிகளுக்கு எனது கருத்தினை மின்னஞ்சலாக அனுப்பிவிட்டேன். பொதுமக்கள் கருத்து பதிவு செய்வதற்கான கால வரையறை வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இதற்கு எதிரான எளிமையாக தங்கள் கருத்தினை பதிவிட கீழுள்ள இணைப்பினை சொடுக்கி தானியங்கி மின்னஞ்சல் அனுப்புமாறு அனைவரிடம் சீமான் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். அதற்கான அந்த லிங்க் வந்து இணைப்பை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயோ நான் பதிவு பண்ணி வைக்கிறேன். இதில் தான் நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. பொதுமக்களுடைய இந்த கருத்துக்களை ஏற்று இந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறத ஒன்றிய அரசினை வலியுறுத்துவதோடு இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டினை ஒன்றிய அரசிடம் உறுதியாக பதிவு செய்ய வேண்டும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு. அதை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சுற்றுச்சூழல் தடுப்பு மாசு கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஒரு படி பின்தங்கியதாக தான் இருக்குது. இந்த திருத்த சட்டங்கள் வந்து வலுப்படுத்துவதற்கு பதிலாக என்ன பண்ணுதுன்னா தற்போது இருக்க அந்த விதிகளையும் நீர்த்து போக செய்கிற அளவுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாநில உரிமைகள் மீறல்கள் வந்து இதில் நடத்திருக்கு. இந்த திருத்தங்கள் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுகளுடைய சுற்றுச்சூழல் வளங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு நிர்வாகிகளுக்கும் உள்ள அந்த உரிமைகள் எல்லாமே மீறுது. கூட்டாட்சி மற்றும் ஜனநாயக முடிவு அப்படிங்கிற எல்லாத்தையுமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடித்து விடுகிற ஒரு வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காங்க. இப்போ இந்த நிகழ்வை கேட்டு நீங்கள் அந்த கீழே இருக்க அந்த கமெண்ட்டை பின் பண்ணி உங்களுக்கு தோணக்கூடிய அந்த கருத்துக்களை தமிழில் எழுதி ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுக்கான அந்த கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் அதை பதிவு பண்ணி நீங்கள் அனைவருமே இதை பதிவு பண்ணுங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய கோரிக்கை. முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு எளிய மக்களுடைய குரலை ஒன்றிய அரசுக்கு அழுத்தமாக வைக்கணும். அது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் இருக்கும் தான் நம்மளுடைய எண்ணம். மற்றவர்கள் இதை செய்கிறதுக்கு யோசிப்பாங்க, ஆனால் நம்ம அனைவருமே இதை தான் செய்யணுங்கிறது அண்ணனுடைய கோரிக்கை. இந்த சட்ட விதிமுறைகளை குறித்து உங்கள் பார்வைகள் என்ன அப்படிங்கிறதையும் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.